ஹாய், நான் immanuel. Sivaganga மாவட்டம் சிவகங்கை வட்டத்தில் இருக்கிற naalukkottai அப்படிங்கிற ஊரில் வந்து பழமையான கல்வெட்டம் கிடச்சிருக்கு. அதோட வரலாறு பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த naalukkottai அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா naalukkottai ஊரில் இருந்து பேரணிப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இருக்கிற வெட்டிக்கிணத்தான் அப்படிங்கிற ஒரு மேட்டுப்பகுதி இருக்குது. இந்த மேட்டுப்பகுதியில இருந்து பெரியார் கால்வாய் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து கல்வெட்டங்கள் வந்து கிடச்சிருக்கு. இந்த கல்வெட்டம் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா வந்து ஒரு மூவாயிரத்து அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது பெருங்கற்காலத்தை வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர்கள் வந்து புதைச்சி அவங்களுக்கான அடையாளங்களை வைக்கிற இடம் தான் வந்து கல்வெட்டம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தவங்க வந்து இறந்தவங்க வந்து புதைச்சாங்கன்னா அவங்கள சுற்றி வந்து பெரிய பெரிய பாறைகள் வந்து வட்டோடி வந்து அடுக்கிப்பாங்க. இந்த பகுதி வந்து கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இறந்தவர்கள் உடலை வந்து அடையாளப்படுத்துறதுக்காண்டி செய்யப்பட்ட ஒரு பெருங்கற்கால முறைன்னு சொல்லலாம். ஒரு மூவாயிரத்து அறுநூறு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முற்பட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் கிடைச்ச கல்வெட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து வெள்ளை கலப்பறம் வந்து செம்பொன் கற்களால் ஆனப்பட்ட கல்வெட்டு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த கல்வெட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்வெட்டம் வந்து பார்த்திங்கன்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சுற்று வந்துச்சுங்க. அதாவது பெரிய பெரிய பாறை வச்சு ஒரு வட்டமாக ஒரு கல்வெட்டம் வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் இன்னொரு கல்வெட்டம் வந்து வட்டமாக பெரிய பெரிய பாறை வச்சு வட்ட வடிவில் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒரு விஷயத்து மூலமாக அந்த கல்வெட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பகுதியில் வந்து அந்த மக்களுக்கு தலைமையாக இருந்த ஒருத்தரோட கல்வெட்டம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வந்து இரும்பு உருக்காலை, அதாவது கற்கால இரும்பு காலத்தை சார்ந்து இரும்பு உருக்காலை இருந்ததுக்கான ஆதாரம் கிடச்சிருக்கு. இந்த பகுதியில் வந்து செம்பொன் கற்கள் வந்து இயற்கையாக வந்து இரும்பு மூலப்பொருட்கள் இருக்கிற ஒரு கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கற்கள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வந்து அந்த செம்பொன் கற்கள் வந்து இரும்பு தாதுக்கள் வந்து பிரித்து எடுத்து அதன் மூலமாக வந்து ஆயுதம் உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த பகுதியில் இருக்கிற பொருட்களை கொடுத்து அங்கே வந்து இரும்பு உருக்காலை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து மொத்தம் நாலாயிரத்தி இரநூறு வருஷம் முற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த பகுதியில் வந்து கற்காலத்தை சார்ந்த ஒரு கருவியும் கிடச்சிருக்கு. இந்த கருவி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கங்களும் ஓட்டை இருக்கிற மாதிரி இந்த கருவி வந்து இருந்திருக்கு. இந்த கருவி வந்து சுற்றி நல்லா தேய்க்கப்பட்டு பளபளப்பாக இருக்கிற மாதிரி வந்து செய்யப்பட்டிருக்கு. இந்த கருவி வந்து சுத்தியல் சுத்தியல் மாதிரி, அதாவது சுத்தியல் எப்படி ஒரு பொருளை வந்து உடைக்கிறதுக்கு பயன்படுமோ அந்த மாதிரியோ இல்லைன்னா வேட்டையாட விலங்குகளுக்கு பயன்படுத்தின எரியறதுக்கான ஒரு ஒரு வேட்டையாடுறதுக்கான ஒரு விஷயமா வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. naalukkottai அப்படிங்கிற ஊரில் ப பகுதியில் நடந்த மிகப்பெரிய அகழ்வாய்வில் வந்து இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. இதன் மூலம் naalukkottai பகுதி வந்து பழைய காலத்தில், அதாவது கற்காலம், பெருங்கற்காலம், இரும்பு காலத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடமா இருந்திருக்கலாம். அதாவது அந்த காலத்தை சேர்ந்த ஒரு ஊராக வந்து இந்த naalukkottai பகுதி இருந்திருக்கலாம் தெரிய வந்திருக்கு. இதான் கிடைச்ச கற்கள் கல்வெட்டங்களோட வரலாறு. Thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.